விதியை வெல்லும் நட்சத்திர வகுப்பு வரும் செப்டம்பர் 11 முதல் 17 வரை 7 நாட்கள் குருஜி டாக்டர் சிவகுரு ரூபன் ஜி sathyaseelan அவர்களால் அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக ஆன்லைனில் நடைபெற இருக்கிறது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி முன்பதிவு செய்யவும். இப்போ இந்த jathagam உங்களை நீங்க பார்த்த பல ஜாதகங்கள்ல ஒண்ணு.
ஏன் நான் Virchigam சூஸ் பண்ணேன்னா, விருச்சிக ராசிக்காரங்க ஜென்ரலாகவே லைஃப்ல எல்லாத்துலேயுமே ட்ராப்ல மாட்டிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படி பார்த்தா இவங்க ராசி Laknam எல்லாமே Virchigam அப்படிங்கிறப்போ மொத்தமும் லூப் தான். வரக்கூடியவர் வந்து கிட்டத்தட்ட Maanthi யை வந்து இந்த 7 Maanthi எந்த கிரகமுமே இல்லை அப்படின்னா ஒரு சுயநினைவாகவே இருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வரக்கூடிய ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படி ஒரு சைக்கோட்டை போய் அவங்க மாட்டினாங்க. இந்த குழந்தைக்காகவே நான் வாழணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இல்லைன்னா வந்து தற்கொலை எண்ணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்தது. ஏன்னா இங்கே சனி பகையாக இருக்கு, தற்கொலை எண்ணத்தை கொடுக்கும், ஆனால் தைரியத்தை கொடுக்காது. அப்போ இதில் யார் இவங்களை காப்பாற்ற போறா?
கண்டிப்பா ஒரு பசில்.
எப்படி இந்த கர்மாலேருந்து இவங்க வெளியே வர போறாங்க?
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து ஜோதிட ரீதியா நமக்கு பல ஆலோசனைகள் கொடுத்துட்டு வராங்க. இன்னைக்கும் அவங்க பார்த்து வியந்த ஒரு ஜாதக கட்ட அமைப்பு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸாக இருந்தது, அதை நம்ம எப்படி சரி பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு ஜாதகத்தை நமக்காக போட்டு அதனுடைய அனலைசேஷன் சொல்றதுக்காக ரைட்டர் மற்றும் astrology ரிசர்ச்சர் ஜீவிதா மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
நிறைய ஜாதகங்கள் பார்க்குறீங்க நீங்கள், கிளைண்ட்ஸோட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அந்த பரிகாரம்னு சொல்கிறத விட ஒரு வாழ்வியல் முறை கொஞ்சம் மெத்தட்ஸை சேஞ்ச் பண்ணி எப்படி பாசிட்டிவாக கொண்டு போகலாம். இப்போ இந்த jathagam உங்களை நீங்கள் பார்த்த பல ஜாதகங்களில் ஒன்று, இதற்கான ஒரு விளக்கம் நேயர்களுக்கு.
இப்போ இந்த jathagam பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய jathagam. இவங்க வந்து என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது வாங்கியிருந்தாங்க. ஆனால் என்னால் வந்து நான் கணிச்சிட்டேன், ஆனால் என்னால் வந்து அவங்கள்ட்ட சொல்ல முடியலை. ஏன்னா அவங்களுக்கு டிலே ஆகிட்டே இருக்குது, கேட்கவே விடவே மாட்டேங்குது. எனக்கு நிறைய அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனால் jathagam ஜோதிடம் கேட்டால் மட்டும்தான் சொல்லணுங்கிறதும் ஒன்று இருக்கு இல்லையா? எப்படா இவங்க கேட்பாங்க, இதை நம்ம சொல்லி ஆகணுமே அப்படின்னு 3 மாதங்கள் கடந்துருச்சு. இதை நான் வந்து யூஎஸில் இருக்கப்ப அங்கே அவங்க கேட்டுட்டு சொல்ல முடியாமல் போய் இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், அதுவும் கிட்டத்தட்ட இக்கட்டான சுச்சுவேஷன் போகிற டைமில் சொல்ல வேண்டியதாக இருந்தது. இவங்க வந்து விருச்சிக ராசி, விருச்சிக Laknam, கேட்டை. ஏன் நான் Virchigam சூஸ் பண்ணேன்னா, ஜென்ரலாகவே Virchigam அப்படின்னாலே விருச்சிக ராசிக்காரங்க ஜென்ரலாகவே லைஃப்பில் எல்லாத்துலேயுமே ட்ராப்பில் மாட்டிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படி பார்த்தா இவங்க ராசி Laknam எல்லாமே Virchigam அப்படிங்கிறப்போ மொத்தமும் லூப் தான்.
இந்த லூப்ல இருந்து இவங்க எப்படி வந்தாங்க, இவங்களுடைய லைஃப் அப்படின்னு பார்க்குறப்ப லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னா சந்திரன் சனி, சந்திரன் நீசமாயிடுச்சு, சனி பகையாயிடுச்சு. அப்போது லைஃப் லெசன்ஸ் அது சொல்லி கொடுக்கறதுக்கு ரொம்ப தாமதமாகும். இது சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. அம்மாவுடைய சப்போர்ட்டும் ஒன்றும் கிடையாது. தாட் ப்ராசஸும் கிளியராக இவங்களுக்கு இருக்காது. தான் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே இவங்களுக்கு தெரியாது. அப்படியே போய் பார்த்தோன்னா இது வந்து இந்த Maanthi வந்து ஒரு உபக்கோல்லேருந்து எடுத்தது, ராசி கட்டம்லேருந்து எடுக்கல. உபக்கோலில் எங்கே Maanthi இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ 7 Maanthi, இது Maanthi இங்கே மறைஞ்சிருக்கு. அப்போது நம்மளோட லக்னத்திலிருந்து 7வது எந்த விஷயமோ அதுதான் நம்ம வாழ்க்கையை மாற்ற போகுது அப்படிங்கிறத தான் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும்.
எந்த லக்னமா இருந்தாலும்.
எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த இடத்துல என்ன கோள்கள் இருந்தாலும் அவங்க தான் நம்ம லைஃப்பை மாற்ற போகிறாங்கங்கிறது தான் அர்த்தம். அவங்க அதில் யார் இருக்காங்கங்கிறது ஒரு விஷயம். அப்படி பார்க்குறப்போ இங்கே Maanthi இருக்குது இவங்களுக்கு. இவங்க லைஃப் வந்து நல்லபடியாக தான் போயிட்டு இருந்தது, எதுவுமே இல்லாமல், அதாவது எதுவுமே பிரச்சனைகள் பெருசாக எதுவும் இல்லாமல் மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே ஒரு வாழ்ந்த ஒரு வாழ்க்கை. ரொம்ப விரைவாக சீக்கிரமாகவும் இவங்களுக்கு அரேஞ்ச்டு மேரேஜ் தான். அதாவது அவங்க அப்பா இங்கே வந்து சூரியன் நீசம், சரியா?
ஆமா.
அப்பா வந்து இவங்களை திருமணத்தை நிச்சயம் பண்ணுறாரு. எப்படின்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்காக நீ திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரெஷரில் அப்பா சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கல்யாணம் பண்ணுறாங்க. மாந்தியா வரக்கூடியவர் வந்து கிட்டத்தட்ட மாந்தியை வந்து இந்த 7 Maanthi எந்த கிரகமுமே இல்லை அப்படின்னா ஒரு சுயநினைவாகவே இருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வரக்கூடிய ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படி ஒரு சைக்கோட்டை போய் அவங்க மாட்டினாங்க. குழந்தையும் உடனே உருவாச்சு. 5ல ராகு. இப்போ 5ல ராகு இருக்கு அப்படின்னாலே இந்த ராகுக்காக தான் இந்த திருமணமே. இப்படிதான் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஏன்னா இங்க வந்து சனி பகையாயிடுச்சா, சனி வந்து உங்களுக்கு வாழ்க்கை பாடத்தை உடனே கற்றுக் கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அப்போ இங்கே அவசரமாக ஸ்பீடாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தா ராகு தான் ஸ்பீடாக இருக்குது. அப்போ இந்த குழந்தை உடனே வந்தாகணுங்கிறது விதி அமைப்பு. இதுதான் விதி. இதுதான் இவங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. உடனே கன்சீவ் ஆகுறாங்க. கர்ப்ப காலத்தில் எவ்வளவு படாத பாடுபட முடியுமோ எல்லா கஷ்டங்களும் இவங்க பட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் ஹஸ்பண்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியல. எவ்வளோ அப்யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ அப்யூஸ் பண்ணுறாங்க. அது வரைக்கும் இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு குடும்ப பெண், குடும்பத்தில் ஹஸ்பண்டுக்காகவே எல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஒய்ஃப் இவங்க. வேற எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே கிடையாது. இந்த குழந்தை எப்படியாவது பெத்தரணும்னு மட்டும் தெரியும், எப்படி வளர்க்கணுங்கிறது அவங்களுக்கு தாட்டில் கிடையாது. இப்போ இவங்களுக்கு 11ல கேது செவ்வாய், செவ்வாயும் அங்கே பகையாயிடுச்சு அவங்களுக்கு. கேது ஒரு பாடத்தை இப்போ அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இப்போ இதோடைய காம்பினேஷன் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா, ஐயோ இத்தனை கிரகங்கள் இருக்கா இந்த 12ல், அதுவும் போய் அயனசயன போகத்தில் போய் நின்றுச்சே, இப்போ இவங்க லைஃப் என்ன ஆகும்? ஏன்னா இதுவும் நீசமாயிடுச்சு. சுக்கிரன் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது, சொந்த வீட்டில் இருக்குது, புதனும் அஸ்தங்கமாயிடுச்சு. அப்போ இவங்க லைஃப் என்ன ஆக போகுது அப்படின்னா, இவங்க அப்பாவால் தான் புத்தியே இவங்களுக்கு முதல் பேதலிக்குது. இவங்க அப்பா வந்து இவங்களை சிந்திக்கவே விடுறதே கிடையாது. அப்பா ஏதோ ஒரு வகையில் ஒரு டாமினேஷனுங்கிறது ஒரு அன்பால் ஒரு டாமினேஷன் மாதிரி ஒன்று பண்ணி ஒரு யூஸும் கிடையாது. இவரால் இவங்க லைஃப்பில் பெரிய எந்த யூஸுமே கிடையாது. ஸோ இவங்க சஃபர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் சஃபரிங் தாங்கவே முடியல. டிவோர்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணுறாங்க. டிவோர்ஸும் அவ்வளோ சாமானியமாக அவங்களுக்கு கிடைக்கல. அடி உதைகள் மட்டுமே மிஞ்சுது. இப்போது இந்த குரு, இந்த குழந்தை இருக்கு இல்லையா, இந்த குழந்தைக்காகவே நான் வாழணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இல்லைன்னா வந்து தற்கொலை எண்ணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்தது. ஏன்னா இங்கே சனி பகையாக இருக்க, தற்கொலை எண்ணத்தை கொடுக்கும், ஆனால் தைரியத்தை கொடுக்காது. செஞ்சிடலாங்கிற தைரியத்தை கொடுக்காது, எண்ணத்தை மட்டும்தான் அது கொடுக்கும். இப்போது இந்த குழந்தைக்காக அவங்க வந்து யூஎஸ் வந்துடுறாங்க. எப்படியோ அந்த வேலையை படாத பாடுபட்டு தான் அந்த வேலையை அவங்க வாங்குறாங்க. ஏன்னா 11ல செவ்வாய் அங்கே பகையாக இருந்தாலும் கஷ்டத்துல தான் அவங்கள வந்து முயற்சி பண்ணி படிக்க வச்சு ஒரு போராட்டம் பண்ணி கொண்டு வந்துருச்சு. இங்கே சுக்கிரன் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால இவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. இந்த அழகு இவங்களுக்கு கை கொடுத்துச்சு. அந்த பியூட்டி இருக்கு இல்லையா, இவங்க ஃபிசிக்கை நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ், அது மட்டும்தான் கான்ஃபிடன்ஸ் கொடுத்துச்சு. அவங்களுடைய தாட் ப்ராசஸ் அவங்க சிந்திக்கவே இல்லை. ஸோ இப்போ இங்கே வந்தாச்சு. இவங்களுடைய லைஃபு எப்படி போயிட்டுருக்குன்னா, இப்போ இங்கே டிவோர்ஸ் வாங்கியாச்சு, தனிமையாக இருக்காங்க. இங்கே சுக்கிரன் மட்டுமே எல்லாமே ஸ்ட்ராங்காக பண்ணிகிட்டு இருக்குது. இங்கே செவ்வாய் வந்து அவங்கள உழைக்க வச்சுக்கிட்டே இருக்குது, உழைப்பு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சொந்தமாக ஒரு வீடும் வாங்குறாங்க. ஏன்னா 11ல செவ்வாய் பகையாக இருந்தாலும் இது கேது, இது விதி. இந்த விதிப்படி இந்த பூமி அமையணுங்கிறது அவங்களுக்கு ஒரு விதி. இந்த விதிப்படியும் அவங்க வந்து படாத பாடுபட்டு வீடு வாங்குறாங்க. இந்த காம்பினேஷன் என்ன அப்படின்னா, கேது செவ்வாய் காம்பினேஷன் உங்களுக்கு திஷ்டியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது வீடுன்னு வரப்போ திஷ்டியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வீடும் வாங்குறாங்க. ஆனால் அந்த வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்காங்களா அப்படின்னா அது அவங்களுக்கு மட்டுமே ஒரு தெரிஞ்ச விஷயம். இப்போ இவங்களோட லைஃப் எப்படி போகுதுன்னா, அப்பா லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டாரு, சுக்கிரன் மட்டும் நல்லா இருக்கு, புத்தி ஒழுங்காக யோசிக்க மாட்டேங்குது. ஏன் யோசிக்க மாட்டேங்குது அப்படின்னா, இவங்க நான் சொன்னேன் இல்லையா, ஒரு குடும்ப பெண்ணாக பத்திரமா அந்த குடும்பத்தை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு. இங்கே இருக்க ராகு என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்கள லௌகீக வாழ்க்கைக்குள்ளே கூட்டிகிட்டு போகுது. இந்த குழந்தையை யாராவது பார்த்துக்கணும் அப்படிங்கிறக்காக, ஓகே என்னால் தனியாக இருக்க முடியாது, நான் எனக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப போய் லைஃப் பார்ட்னரையே தேடுறாங்க. 7ல Maanthi. சரியா? லைஃப் பார்ட்னரை தேட தேட ரிப்பீட்டடாக சேம் பேட்டர்ன், சேம் பேட்டர்ன். அதாவது இவங்க அழகுக்கு மயங்கி ஒருத்தருங்க வருவாங்க, ஆனால் இவங்களுக்கு வந்து சோல் கனெக்டே ஆக மாட்டேங்குது, எமோஷ்னல் பாண்டிங் இருக்காது. எத்தனை பேர்த்தோட பழக முடியுமோ பழகுறாங்க. அதாவது நைட் ஒரு மாதம் ஒரு 2 தடவை நைட் கிளப்ஸ் போகிறது வர்றது, நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறது. இந்த சுக்கிரனாலேயே அவங்களுக்கு திஷ்டியும் வந்துடும். இந்த திஷ்டிகளை மட்டுமே வாங்கிட்டு வந்துட்டு இந்த குழந்தைய வந்து அவங்க கவனிக்கவே இல்லை. இந்த குழந்தைய எப்படி வளர்க்கணும்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை. இந்த குழந்தையே தான் ஸ்ட்ரெஸ்ஸாக ஆகுது. ஏன்னா அது ராகு குரு, குரு தான் பாடம் கற்பிக்க வந்திருக்கு. என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. இந்த குழந்தைய வச்சுட்டு எங்கேயாவது யார்ட்டையாவது விட்டுட்டு போகிறக்கும் பயம். ஏன்னா அது பெண் குழந்தை.
சுற்றி சுற்றி அவங்க லைஃப்பில் ஒரு 3 பேர் 4 பேர் வாழ்க்கையில் பார்க்குறாங்க, நல்லா பழகுறாங்க. திருமண பந்தம்னு போகிறப்ப அது ஒரு பேயாக மாறிடும். Maanthi அவங்களுக்கு அப்படியே மனசு விட்டு போகிறது, திரும்பவும் அதே மிஸ்டேக்கு, இப்படியே ஒவ்வொரு முறையும் பண்ணுறதுனால புதன் இங்கே வந்து அஸ்தங்கமாகி புத்தி பேதலிச்சிருச்சு. அப்போ இதெல்லாம் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய சுச்சுவேஷன். என்கிட்ட என்ன தருணத்தில் அவங்க வந்தாங்க அப்படின்னா, இது ராகு இருக்கா, இந்த இடத்துல 5ல் ராகு இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட அபார்ஷன்ஸ் ஆகுங்கிறதும் கணக்கு.
ஓகே.
அப்போ இவங்களுக்கு வந்து நான் இவங்கள்ட்ட நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஆல்ரெடி உங்களுக்கு அபார்ஷன் நடந்துருச்சா, எத்தனை அபார்ஷன் நடந்தது அப்படின்னு கேட்குறப்போ ஒரு அபார்ஷன் நடந்தது அப்படிங்கிறோம். அப்போது இனிமேல் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் 3 மாசத்துல அதுக்கான சந்தர்ப்பம் அமையும், உங்களுக்கும் இன்னொரு அபார்ஷன் வரும். அந்த குழந்தைய வச்சுக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் ஏன் அப்படி போக போகிறேன், இப்போ என் லைஃப்பில் யாருமே இல்லையே அப்படிங்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ இதுக்கு முன்னாடி யாரோட பழகிட்டு நீங்கள் இருந்திருக்கணும். இந்த புதன் உங்கள் புத்தியை பேதலிக்க வைக்கும். அதாவது நீங்கள் ஆல்கஹால் எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரப்போ என்னதான் நீங்கள் கண்ட்ரோலாக இருந்தாலும் இந்த புதன் அஸ்தங்கம் ஆயிருக்கிறதுனால, இப்போதைக்கு சுச்சுவேஷன் அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கே தெரியாமல் அது நடக்கிறப்போ யாருடைய குழந்தைனே உங்களுக்கு தெரியாது,
ஓகே.
கன்சீவ் ஆயிருக்கோனே உங்களுக்கு தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது. அப்போ இந்த ராகு வந்துருச்சு அப்படின்னா மாட்டிக்குவீங்க. அந்த சுச்சுவேஷன் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னா என்னதான் வழி அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது ஒரு விருச்சிக ராசி விருச்சிக Laknam, வாழ்க்கையே ட்ராப்பு, சுற்றி சுற்றி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வீடு இருக்குது, அழகு இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறாங்க, வெளியில் இருக்கவங்க எல்லாம் பொறாமப்படுறாங்க, எல்லாமே உண்டு. ஒரு ட்ரூவான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடையாது. இவங்களுக்காக நல்லது சொல்கிறவங்கள அப்படிங்கிறதும் ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா 7ல் Maanthi இருக்கனால உங்களுடைய பார்ட்னர்ஸு, லைஃப் பார்ட்னர், ஃப்ரெண்டு எல்லாத்தையுமே அது சொல்லும். யார் வந்தாலும் அப்படியே மறைமுகமாகவே காணாமே போயிடுவாங்க இவங்க லைஃப்ல இருந்து அப்படிங்கிறது தான். அப்போது இதில் யார் இவங்களை காப்பாற்ற போகிறா, எப்படி இந்த கர்மாலேருந்து இவங்க வெளியே வர போகிறாங்க அப்படிங்கிறது தான் விஷயம்.
கண்டிப்பா ஒரு பசில். ஆமா.
5ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அங்கே ஏதோ ஒரு நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, இந்த குழந்தை தான் அதுக்கு உங்களை வெளியே கொண்டு வர போகுது. இந்த குழந்தையை எப்படி வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா, இது வந்து மீனத்தில் இருக்குது. மீனத்தில் இருக்கப்போ மீனம் வந்து குரு, அதுக்குள்ளார சுக்கிரனும் நல்லா தான் இருக்கும். சுக்கிரன் நல்லா இருக்கும் அப்படின்னா சுக்கிரனை தொடணும். சுக்கிரனை தொட்டால் நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் நீங்கள் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கப்போ இந்த குழந்தைக்கு இவங்க ஆர்ட் ரிலேட்டடான விஷயங்கள்ல கொண்டு போய் விடணும். அந்த குழந்தை வரையணும், எழுதணும், பாடணும், டான்ஸ் ஆடணும். இதை வந்து வீட்டில் வந்து எக்ஸிக்யூட் பண்ண பண்ண பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சு, இந்த குழந்தைய நீ கிளாஸில் போய் விடணும், கூட்டிகிட்டு வரணும், இந்த குழந்தைக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ இந்த குழந்தை என்ன பண்ணாலும் பத்தலைங்கிறப்போ ராகு இதுக்குள்ளே அடங்கிரும். இந்த குழந்தை தான் இவங்களுக்கான விமோச்சனமே. நான் என்ன சொன்னேன்னா, இந்த குழந்தைய நீங்கள் எவ்வளோ டெவலப் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. இந்த குழந்தை தான் உன்னுடைய குரு.
இது பாசிட்டிவ் ஆனாதான் அடுத்த வருடம் உனக்கான சோல்மெட்டையே உன்னால் பார்க்க முடியும். இத்தனை நாள் நீங்கள் சோல்மெட்டுங்கிற ஒரு விஷயத்த பார்க்கவே இல்லை. ஏன்னா இது Maanthi அப்படின்னு வரப்ப மறைமுகமாக இப்போ இந்த Maanthi நல்லது பண்ணணும் அப்படின்னா இங்கே குருக்கு நீங்கள் பவர் கொடுக்கணும். இங்கே குரு ஸ்ட்ராங் ஆனாதான் இங்கே Maanthi மட்டுப்படும். அப்போது இந்த நல்ல விஷயத்த இங்கே நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த குழந்தை பவர்ஃபுல் ஆக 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 குரு ஸ்ட்ராங் ஆகிட்டே போக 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 லைஃப் பார்ட்னர் ஒருத்தவங்க உனக்கு வருவாங்க. அதுதான் உன்னுடைய விதி. அப்படி வரப்போ தான் உனக்கு குடும்ப அமைப்பாகவே உனக்கு மாறும். இந்த குழந்தைய நீங்கள் விட்டுட்டு போக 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 இங்கே நீங்கள் வந்து சுக்கிரனை இங்கே பியூட்டிக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு இங்கே புதன் புத்தி வேலை பார்க்கல அப்படின்னா இந்த புதனை தான் இந்த குழந்தைக்கு இங்கே யூஸ் பண்ணணும்.
ம்.
நாலேஜ் எல்லாமே ஆர்டிஸ்டிக் ரிலேட்டடாக நாலேஜ். இப்படி தான் நம்ம இப்படி கனெக்ட் பண்ணி இப்படி பார்க்குறப்ப புத்தி வந்து இவங்களுக்கு சரியாக செயல்படாது. ஏன்னா இங்கே நீசம் ஆயிருக்கனால டோட்டலாக இங்கே குரு கிட்ட சரணடைஞ்சிருங்க. இந்த குழந்தை வந்து உங்களை வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிக்கும். அதாவது எனக்கு கிளாஸ் போகணும், எனக்கு இது பண்ணணும், அம்மா நான் வரைஞ்சிருக்கேன் நீங்கள் பார்க்குறீங்களாங்கிறப்போ மன நிம்மதிங்கிறது உங்களுக்கு வர ஆரம்பிக்கும்.
ம்.
குடும்ப கட்டமைப்பு என்னன்னு புரிய ஆரம்பிக்கும். அப்போ அந்த லைஃப் பார்ட்னர் ஒருத்தங்க யாரை சூஸ் பண்ணணுங்கிறது தெரியும். ரிப்பீட்டடாக அந்த மிஸ்டேக்ஸ் பண்ண மாட்டீங்க. இப்போ நான் அவங்கள்ட்ட கேட்குறப்போ நீங்கள் பார்க்குறீங்க, பேசுகிறீங்க, பழகுறீங்க, எங்கே மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிங்களா? எந்த விஷயத்தில் நீங்கள் அட்ராக்ட் ஆகுறீங்க, எந்த விஷயத்தினால நீங்கள் பிரியிறீங்க அப்படின்னு கேட்குறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, பார்த்த உடனே என்னுடைய அழகை ரசிப்பாங்க சுக்கிரன்.
ம். ம். ம்.
அப்போது நான் அதில் வந்து ஃப்ளாட்டர் ஆயிடுறேன். இந்த மாதிரி ஒரு அழகை நான் பார்த்தது இல்லை, உன்னோட தான் வாழணும்லாம் சொல்கிறப்ப என்னுடைய பழக பழக எனக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்குது. என் குழந்தைய பார்த்துக்கிற மாதிரியோ அந்த மாதிரி ஒரு ஒரு கமிட்மெண்ட்ஸ்குள்ளே அவங்க வராதப்போ நானே டிட்டாச் ஆகி வந்துடுறேன். ஏன்னா முன்னாடியே அவங்க லைஃப்பில் நடந்த சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அவங்கள ஒரு மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இது விபரீத ராஜயோகம். இந்த காம்பினேஷன் ஒரு பிரச்சனையில் இருந்து தான் குரோத்தே ஆக முடியுங்கிறது தான் அவங்களோட அமைப்பு. இப்போ இந்த கட்டத்தில் இருக்கிற எல்லா காம்பினேஷனுமே எப்படின்னா இதுக்குள்ளே இருந்து அவங்க எப்படி வெளியே வந்தாங்க, உடச்சிட்டு எப்படி வெளியே வந்தாங்க அப்படிங்கிறது தான் அது. இப்போ இதுவே வந்து தோஷம். சந்திரன் சனி சேர்ந்து இருக்கிறதே வந்து தோஷம். அப்போ இந்த தோஷம் இது எல்லாமே சரி பண்ணணும்னா ஒரே ஒரு குரு மட்டும் நல்லா இருக்கு. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அப்ராடு போயிட்டாங்க, அதனால ராகு ஹெல்ப் பண்ணும். இதே இது அவங்க இந்தியாவிலே இருந்திருந்தாங்க அப்படின்னா இங்கே இருக்க கேது அவங்கள ஸ்டாக்னன்ட் ஆக்கி இருந்திருக்கும். அப்போ இங்கே இருக்க ராகு இந்த குழந்தையால தான் இவங்களால அப்ராடே போக முடிஞ்சது. இவங்களால அவங்க போகலை, இந்த குழந்தையால போக முடிஞ்சது. இந்த குழந்தை தான் உன்னோட பதிலுங்கிறப்போ அவங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது. குழந்தை தான் என் பதிலா, இந்த குழந்தைய நான் கண்டுக்கவே இல்லையே அப்படிங்கிறாங்க. நீங்கள் கண்டுக்கிட்டாதானே வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்போதான் அந்த ஜோதிடம் கேட்கணுங்கிறதே அவங்களுடைய விதி. அப்படிங்கிறப்போ ஜோதிடம் எப்போ விதிக்கப்படுதோ அப்போ தான் நம்மளால் கேட்கவே முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ நெக்ஸ்ட் இயர்லேருந்து இவங்களோட லைஃப் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இதோடைய அமைப்பு.
இப்போ 7ல Maanthi சொன்னீங்க. அப்ப எத்தனை முறை செய்தாலும் அவங்க வாழ்க்கையில அதே தான் பவுன்ஸ் ஆயிட்டு இருக்கும்.
ஆமாம், ஒரே மிஸ்டேக் இவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ எந்த ரீசனுக்காக நம்ம லைஃப், அதாவது இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் பார்க்கணும்.
ம்.
இது வந்து கேது அங்கே போய் உட்காந்துருச்சு. அப்போ இது விதியை சொல்லிடும்.
ஆமாம்.
நீங்கள் வேற வழியே எல்லாம் உழைச்சி தான் ஆகணும்.
ம் ம்.
இந்த கேது எங்கே இருக்குது, ராகு எங்கே இருக்குது, அதுவும் 5ல் யார் இருக்கா, என்ன விஷயம் தெரிஞ்சாலே லூப் தெரிஞ்சிடும். எங்கேருந்து தப்பிச்சு வரணும், இந்த குழியிலிருந்து, இது குழி படுகுழி, இங்கிருந்து இதை பிடிச்சிட்டு மேலே ஏறி போயிடணும்.
சூப்பர். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய jathagam பார்க்குறீங்க, உங்களுடைய அனலைசேஷன்றது எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி நேயர்களுக்கு நம்ம ஒரு ப்ராக்டிக்கலாகவே வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இதே மாதிரி பார்த்துட்ருக்கவங்க உங்களுடைய ஜாதகத்துடைய வெரிஃபிகேஷனும் நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அருமையான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன்.
நன்றி.
நன்றி மேம்.